பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அதை ஊரே வேடிக்கை பார்க்குது அப்படின்னு சொல்லி காஞ்சனா படத்தில் ராகவா லாரன்ஸ் சொல்கிற மாதிரி நேற்று நைட்டு ரெண்டு பேய்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு கட்டி உருண்டு ஒரு பயங்கரமான சண்டை. இந்த சூர்யாவுக்கும் இந்த சாதனாவுக்கும் நடந்த சண்டையை பற்றி தான் இப்போ நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். அதாவது சாதனா வழிக்கு வந்து சூர்யா போகிறதில்ல, சூர்யாவோட வழிக்கு சாதனா வராமல் இருந்திருந்தா இவ்வளோ பிரச்சனை கிடையாது. உன் பஞ்சாயத்தெல்லாம் வந்து உன்னோட வச்சுக்கிறணும். நான் வந்து இப்போ நீ எதுக்கு இவ்வளோ தூரம் கங்கணம் கட்டிக்கிட்டு கோவப்பட்டுக்கிட்டு பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லையே. உன்கிட்ட வந்து அந்த சைத்தா லைவில் போய் நீ ஃபோனில் பேசு வேணான்னு சொல்லலை, பேசுகிறத தான் பேசணும். பேசுகிறதுக்குன்னு ஒரு வரமுறை இருக்குது. உன் விஷயத்தில் நான் எதுலையா தலையிடுறேன்னா? நீ எதுக்கு வந்து இவ்வளோ தூரம் வந்து பழிவாங்குற உணர்ச்சியோட என்னையை பற்றி போய் அங்கே போய் நீ வந்து தேவையில்லாத வார்த்தைகளை, இது ஒரு சமூக வலைதளம், முதல் அதை தெரிஞ்சுக்கிறணும். நீ பேசுகிறது உனக்கும் அந்த அம்மாவுக்கும் வேணும்னா நீ ரகசியமாக ஃபோனில் பேசிக்க. அதை விட்டுட்டு பப்ளிக் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு சிக்கா வந்து அவன் அப்படி அவன் இப்படி, அவனுக்கு வந்து அப்படி அது இருக்காது இது இருக்காது, அவனுக்கு ஒன்றுமே இருக்காது அப்படின்னு சொல்லி நல்லா உன்னைய செருப்பால் அடித்த மாதிரி கேட்டால சூர்யா, நீ தங்கச்சி தானே, அவனுக்கு இருக்கா இல்லையாங்கிறது உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி அவள் கேட்டாளா இல்லையா, செருப்பால் அடித்த மாதிரி. இப்போ உன்னுடைய விஷயத்தை நான் விவரமாக வர்றேன். அதாவது நீ என்ன நினைக்கிறேன்னு நான் சொல்லவா? உன்னைய வந்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னால் நான் கண்டித்தேன். உனக்கு இப்போ ஃபேஸ்புக்கில் வருமானம் கிடையாது. நீ வந்து ஒரு விஷயத்தை நம்பி, ஒரு ஆபாச வெப்சைட் ஆப்பை நம்பி நீ கடனை வாங்கி உன் வீடை கட்டிட்ட. உன் நிலமையை உனக்கு உள்ளதை நான் சொல்கிறேன். இது வந்து உனக்கே உரைக்கும். இதுதான் உண்மைங்கிறது உனக்கும் தெரியும், எனக்கு நான் சொல்கிறேன் உன்னைய பற்றி எப்படின்னு அக்யூரேட்டாக சொல்கிறேன், கேட்டுக்க. அதாவது கடனை உடனே வாங்கி ஆடம்பரமாக பல கோடி மதிப்புள்ள வீடை வந்து நீ கட்டிட்ட. அது பூரா உன் சொந்த காசு கிடையாது. சரி, இந்த ஒரு ஆப்பில் இருக்கும், இதிலேருந்து நம்ம சம்பாரித்து நம்ம கடனை வந்து அடைச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு குருட்டு நம்பிக்கையில் நீ வந்து அந்த வீடை வந்து கட்டிட்ட. கட்டி முடித்து ஒரு ரெண்டாவது நாளே உன்னுடைய அருணாக்குடி வீடியோ மீடியாவுக்குள்ளே வந்து ஸ்ப்ரெட் ஆயிருச்சு. அதை தான் சொல்கிறது, ஒரு நேரங்காலங்கிறது. ஸ்ப்ரெட் ஆன உடனே என்ன பண்ணிட்ட, அந்த ஆப்பில் உனக்கு அதுக்கப்புறம் நீடிக்க முடியாத ஒரு நிலமை. இதில் தொடர்ந்து போனாலும் அதில் போக முடியலை. ஏன்னா ஒரு விஷயம் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு, வைரல் ஆச்சுன்னா என்ன ஆகும், அடுத்து வந்து அவங்க அந்த விஷயத்துக்கு போனாங்கன்னா பல பேரோட கண்கள் உன்னைய சுற்றி இருக்கும். அப்போ எல்லாருமே உன்னை வாட்ச் பண்ணுவாங்க. நாளைக்கு அதில் திருப்பி தொடர்ந்து அந்த ஒரு ஆப்பில் போய் நீ வந்து வீடியோக்கள் போட்டால் நாளைக்கு உனக்கு பிரச்சனைங்கிறதுனால அந்த ஆப்பை விட்ட. அதில் வந்து பிற நீ விடலை, நீ வந்து கட்டாயத்தின் பேரில் நீ வந்து அதிலிருந்து போக முடியாத அளவுக்கு நீ வந்து உன்னுடைய செயல்பாடுகளும் நடந்துருச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது, ஃபேஸ்புக்கில் முந்தி மாதிரி வந்து வருமானம் கிடையாது. ஃபேஸ்புக்கில் வந்து உனக்கு வந்து மானிட்டேஷனை கட் பண்ணிட்டாங்க. உன்னுடைய லைவில் வந்து நீ ஆபாசம் காட்டினதுனால உனக்கு வந்து அதில் வந்து தொடர்ந்து ஃபேஸ்புக்கில் வீடியோ போடுறதுக்கு அனுமதி இல்லை. ஃபேஸ்புக்கோட ஐடி லாக்கு.
மூணாவதாக பார்த்த வேறு வழியே இல்லை, நம்ம யூடியூப்பில் தான் நம்ம பயணத்தை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக யூடியூப்புக்கு வந்தேன். யூடியூப்பில் வந்து உன்னை தாராளமாக வீடியோ போடு, சமையல் குறிப்புகள் போடு, நீயே ஒரு சாதனா சமையல்னு ஒரு ஐடி வச்சுருக்க, வீடியோ போடு. இல்லையா உன் புருஷன்காரன் கூட உட்காந்துக்கிட்டு, இந்த நேற்று கூட சின்னத்திரை கூட உட்காந்துக்கிட்டு இப்போ நாங்கள் எடுக்கிற மாதிரியே நீயும் ஒரு வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ண, அப்படியே வீட்டுக்குள்ளே யதார்த்தமாக நடக்கிற மாதிரி ஒரு வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ண, அப்படி போட்டு போ, ஜாலியாக போ, வேணான்னு சொல்லலை. நான் உன்னை எந்த இடத்துல கண்டிச்சேன்னா, எனக்கு உன்னுடைய வீடியோக்களை அனுப்பி வச்சாங்க லைவை. அண்ணா அங்கே பாருங்கள், என் தங்கச்சியை எனக்கு அனுப்பிச்சி வச்சாங்க, என் மாப்பிள்ளைங்க அனுப்புனானுங்க. லைவில் இந்த மாதிரி வந்துக்கிட்டு அரை குறையாக ட்ரெஸ் போட்டு பாடி தெரியுது, உள்ள உள்ளாடைகள் தெரியுது, கீழே வந்து தொடை எல்லாமே தெரியுது, ஆபாசமாக வீடியோ போடுறாங்க, என்னன்னு சொல்லி கேளுங்க. அவள் புருஷன் எதுக்கு இருக்கேன், சின்ன துறங்கிறவன் எதுக்கு இருக்கேன், ஒரு வார்த்தை கண்டிக்க மாட்டானா அப்படின்னு சொல்லி கேளுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னதுனாலையும், நீ வந்து உன் பின்னால் இவ்வளோ அழுக்க வச்சுக்கிட்டு எங்களை வந்து குற்றம் சொல்கிற பற்றியா, அதுக்காக அதை சுட்டி காட்டுறதுக்கு தான் நான் ஒரு 2-3 நாளைக்கு முன்னால் லைவில் உன்னைய கண்டித்தேன். முதல்ல ஒழுக்கமாக வீடியோ போடுமா, ஏன்னா இது சொல்கிறதுக்கு வந்து ஒரு அண்ணனாக கிடையாது, நான் வந்து நீ அண்ணனாகவும் மதிக்க வேணாம், நான் உன்னைய தங்கச்சியாகவும் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இல்லை, அந்த ஸ்டேஜெல்லாம் நம்ம தாண்டியாச்சு. நான் ஒரு பொதுவான ஒரு சமூக வலைதளத்தில் இருக்கிறவன், நான் ஒரு யூடியூபர் அப்படிங்கிற முறையில் என்னுடைய சேனலில் நான் வந்து உனக்கு வந்து ஒரு கண்டன பதிவை நான் வந்து வெளியிட்டேன். உடனே நீ என்ன பண்ணுற, இதை போய் அப்படியே போய் அந்த சைத்தானோட லைவில் இப்படி பண்ண அப்படி பண்ண, அன்றைக்கி ஃபோனில் பேசினேன், ஃபோனில் பேசுனது நானும் உண்மைன்னு ஒத்துக்கிறேன், உங்ககிட்ட மியூட்டு போட்டு என்ன பேசுச்சு சைத்தான்னு சொல்லி நான் கேட்டது உண்மைதான். இது நல்லவளாக இருந்தால் நான் உன்னைய பழைய மாதிரி நான் நம்பினேன். சரி நம்ம தங்கச்சிக்கிட்ட தானே கேட்போம், என்னம்மா இந்தம்மா பேசிச்சுன்னு சொல்லி கேட்டால் எனக்கு நெட்டு இல்லை, எனக்கு டவர் இல்லை, என்ன காதில் உழுகலை, எப்படியோ நீங்கள் நாசமாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ முடித்த. சரி ரைட்டு ஓகே, அதோட விட்டாச்சு. நேற்று போய் உட்காந்துக்கிட்டு அந்த அம்மாவுடைய சைத்தானோட லைவில் போய் பட்டனை போடுறேன். நீங்கள் அன்றைக்கி மியூட் போட்டிங்கல்ல மேடம், அந்த நேரம் வந்து இவர் எனக்கு ஃபோன் பண்ணி மியூட்டில் என்ன பேசணும்னு சொல்லி என்கிட்ட கேட்குறாரு அப்படின்னு சொல்லி நீ வந்து அங்கே போய் பட்டனை போடுற. சரி அதோட ரைட்டு போடு, இதில் ஒரு குற்றமும் கிடையாது. உங்ககிட்ட பேசுனேன்னு சொன்னால் ஆமாம் பேசுனேன், மியூட்டில் என்ன பேசுனேன்னு கேட்டதெல்லாம் ஒரு தப்பும் கிடையாது, நான் கேட்டேன்னு சொல்லிக்கிருவேன், ஆமான்னு தான் சொல்லுவேன். இதை தவிர்த்து அடுத்தடுத்து நீ பேசின பேச்சுக்கள் இருக்குது பற்றியா, அதுதான் மிக தவறு. அவனுக்கு ஒன்றுமே கிடையாது, அவன் வந்து நக்குறதுக்கு தான் லாயக்கு, அவனுக்கு வந்து அது இல்லை இது இல்லைன்னா ஒருத்தன் கூட ஒருத்தன் 5 வருஷமாக கூட இருக்கிறா அப்படின்னா 5 வருஷமாக என்ன நக்கிக்கிட்டே திரிவாங்களா? நான் கேட்குறேன். இல்லை இல்லை நான் பச்சையாக பேசலாம், ஆனால் வந்து எனக்கு என்னுடைய சகோதரிகள் இருக்காங்க, என் மாப்பிள்ளைங்க இருக்காங்க, நான் அடக்கி வாசிக்கணும் ரைட்டா. நான் எப்பயுமே சொல்கிறேன், நான் அதெல்லாம் விட்டுட்டேன். எந்த மாதிரி நான் பழைய சிக்காவாக இருந்தால் நேரம் எப்படி பேசுவேங்கிறது சாதனா உனக்கே தெரியும், சூர்யாவுக்கும் தெரியும், இந்த மீடியாவுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நான் வேணான்னு சொல்லி அடக்கி வாசிக்கிறேன். காரணம் என்ன தெரியுமா? இது வந்து என்னுடைய தங்கச்சிங்க என் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கை. அண்ணன் வீடியோனா தைரியமாக பார்க்கலாம், குடும்பத்தோடு பார்க்கலாம், அவர் வீடியோ கலகலப்பாக காமெடியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இருக்குமே தவிர கவிச்சியாக இருக்கக்கூடாது. நான் அந்த மாதிரி ஆபாசத்தை நான் வந்து விதைக்க மாட்டேன். நான் எப்போவோ நான் அதில் வந்து சத்தியம் பண்ணிட்டேன், நான் அந்த மாதிரி பேச மாட்டேன்னு எங்கள் அம்மா மேலேயே நான் பண்ணிட்டேன். அதனால் உன் கடுப்பு என்ன சொல்லு. இந்த மீடியாவுக்குள்ளே நீ வந்து உண்மையிலே பொறாமை யாருக்கு தெரியுமா இருக்குது? நான் ஒரு விஷயத்தில் உன்னை நல்லா நோட் பண்ணேன். பொறாமை வந்து உனக்கு எப்படி இருக்குன்னா, இவ கார் வாங்கினா பற்றியா, அப்போவே வந்து உனக்கு பொறாமை வந்துருச்சு. இவளே கார் வாங்கிட்டா, இவளுக்கு அவள் வீடு வாங்கினது மேலே பொறாமை, இவ வந்து இவளே வீடு வாங்கிட்டா அப்படின்னு சொல்லி இவளு கத்துறா கதறா. உடனே அவள் அங்கேருந்து இவ கார் வாங்கின உடனே இவ கார் வாங்கிட்டா நம்மளும் வாங்குவோன்னு சொல்லி கடனை உடனே வாங்கி நீ காரை வாங்கின. நேற்று உட்காந்து புலம்புற, ஒய்பைக்கு வந்து பில்லு கட்டுறதுக்கு பணம் இல்லை, எப்படி இருக்கும் எப்படி இருக்கும் நான் கேட்குறேன். நல்ல மனசாக இருந்தால் தாண்டி செல்வம் வரும், நல்ல பணம் வரும், லட்சுமி வீடை தேடி வரும். மனசுக்குள்ளே பூரா பொறாமை, வஞ்சகம், அடுத்தவங்க குடியை கெடுக்குங்கிற அந்த எண்ணம் இருந்தால் உன் வீட்டுக்கு எப்படி செல்வம் உன்னைய தேடி வரும்? நான் கேட்குறேன். கஷ்டப்படுறங்கிறத நீ சொல்கிறீல, கஷ்டத்தை நீயா தானே. இப்போ அவங்களுக்கு என்ன தெரியுமா, அதாவது இந்த மீடியாக்குள்ளே சர்ச்சையாக எதையாவது பேசணும், மீடியாக்குள்ளே நிலைக்கணும். மீடியாக்குள்ளே இப்போ சூர்யாவுக்கு 5 லட்சம் 6 லட்சம் வியூஸ் போகுது, இதை பார்த்துட்டு நம்மளுக்கு இப்படி போகலையேங்கிற பொறாமையில் ஆனா ஊனா நீங்கள் எல்லோரும் தொடுற இடம் எது தெரியுமா? எங்களை தான், என்னையவும் சூர்யாவும் தான். ஏன்னா நீங்கள் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் பதில் கொடுக்குறது நாங்கள் தான். அப்போ எங்களை நீ டச் பண்ணுற, எங்களை பேசுகிற, உனக்கு லட்ச லட்சமாக வியூஸ் வரணுங்கன்னு நினைக்கிற. தாராளமாக நீயும் வியூஸ் வாங்கு, நீயும் லைவ் போடு, நல்லா சம்பாரி, உன்னை வேணான்னு சொல்லலை. அவதூறு பரப்பாத, சரியா? உனக்கு நான் வந்து சொல்லி காட்டுறேன்னு நினைக்காத. எவ்வளவோ உனக்கு நான் நல்லது பண்ணியிருக்கேன். உன் வாழ்க்கையில் நீ சொன்னால் நான் அதெல்லாம் கேட்டிருக்கேன். ஒரு காலத்தில் அண்ணே எங்கள் வீட்டுக்காரரை பற்றி பேசாதீங்கண்ணே, அவர் தானே எங்களுக்கு தெய்வம் மாதிரி அப்படிலாம் நீ சொல்லியிருக்க. நான் அதுக்கப்புறம் உன் புருஷனை பற்றி பேசுகிறதே கிடையாது. நான் பாட்டுக்கு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு சொல்லி போகிறேன். இப்போ வம்புழுக்கிறது யார்? சூர்யாவை நேற்று உசுப்பேற்றி விட்டது யார்? இதே நான் கேட்குறேன். நீ வந்துக்கிட்டு சொல்கிற ஏதோ யோயோ யாப்பு, அந்த ஆப்பு பேர் கூட என் வாயில் நுழைய மாட்டேங்குது. யோயோ ஆப்பில் வந்து சூர்யா வந்து வீடியோ போடுறா, அவுத்து போட்டு அம்மனமாக காட்டுறா, அதனால தான் அவளுக்கு வந்து இவ்வளோ வருமானம். திடீர்னு அவளுக்கு எப்படி காரு பணம் இப்படி வரும்? அதை விட எப்படி தினம் கறி மீன் நாட்டுக்கோழி குடல் இப்படி திங்க முடியுது? அப்போ இவ வந்து நேர்வழியில் சம்பாதிக்கலை அப்படின்னு சொல்லி நீ சொல்கிற. ஏன் நேர்வழியில்? அப்போ எல்லார் வீட்லேயும் ஒரு பல பேர் வீட்டில் வந்து தினம் ஒருத்தவங்களுக்கு மட்டனு சிக்கனு கறி மீன் கருவாடு முட்டை ஏதாவது இருந்தால் தான் சாப்பாடே இறங்கும். நான்லாம் வந்து இப்பயும் சொல்கிறேன், எனக்கு வெறும் ரசம் துவைய சாம்பார் வச்சா எனக்கு பிடிக்காது. எனக்காக தான் அவள் கவிச்சி எடுக்கிறா. நான் தான் விரும்பி கேட்பேன். எனக்கு இன்றைக்கி அவளே வந்து இன்றைக்கி சாம்பார் வைப்போன்னு சொல்லி சொல்லுவாள். நான் இல்லைப்பா நான் வந்து ஏதாவது மட்டனை வாங்கிட்டு வரேன், இல்லை கொஞ்சம் பிராய்லராவது ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வரேன், கூட்டினாப்பில் வச்சு கொடுப்பா சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி கவிச்சி வந்து எனக்கு பிடிக்குங்கிறதுக்காக தான் அவள் வைக்கிறா. கவிச்சிக்காக வந்து கவர்ச்சியை காட்டணுங்கிற அவசியம் இல்லையே. கவர்ச்சி காட்டி அதில் வர்ற வருமானத்தில் தான் இவங்க தினம் கறிமீன் திங்கிறாங்க அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் அபாடமான பழி போடக்கூடாது, ரைட்டா?
அந்த ஆப்புங்கிறது என்னன்னே தெரியாது. நானே அதுக்காக தான் நான் என்ன பண்ணேன், சூடத்தோடு போனேன். இந்த வா அவள் அதுக்கு முன்னாலே லைவில் சூடத்தில் சத்தியம் பண்ணது எனக்கு தெரியாது. நான் வந்து நீ இன்றைக்கி சூடத்தில் சத்தியம் பண்ணுற அப்படின்னு சொல்லி நான் உங்ககிட்ட சொல்லிட்டு போன மாதிரியே நான் போனேன். போய் சூடத்தில் சத்தியம் பண்ணுன்னு சொல்லி நான் சொன்னேன். சத்தியம் பண்ணால அவள் வந்து சாமியை வந்து நம்புறவ தானே. அந்த நீ சொல்கிற அந்த யோயோ அப்படிங்கிற ஆப்பில் வந்து அவள் இருந்திருந்தா சத்தியம் பண்ணியிருப்பாள? அதுவும் பாதகருப்பராய மேலே, அப்புறம் இந்த இன்னொரு பாண்டிமுனி மேலே எவ்வளோ சத்தியம் பண்ணா. இதே சவாலை நான் உனக்கு விட்றேன், நீ சத்தியம் பண்ணு. உன் மேலே வந்து குற்றம் இல்லை, எதுவுமே நடக்கலை, நீ எந்த ஆப்பிளையுமே சம்பாரித்து அந்த வீடு கட்டலைன்னு சொல்லி இதே மாதிரி லைவில் உட்காந்து நீ சூடத்தை வச்சு சத்தியம் பண்ணு பார்ப்போம். பண்ண முடியாது உன்னால். ஏன்னா நீ பண்ணது பூராமே அதில் தான். நீ பண்ண அந்த வேலைத்தனம் பூரா, சில்லற வேலை பூரா அதில் பார்த்து தான் நீ சம்பாரிச்ச. அதனால தான் உன்னால் சத்தியம் பண்ண முடியாது. இப்பயும் சொல்கிறேன், உன் மேலே வந்து நான் நல்ல அபிப்பிராயம் தான் வச்சுருக்கேன். நீ என்ன தான் என்னையை பற்றி தவறாக பேசினாலும், நீ என்னையை பற்றி தேவையில்லாமல் சர்ச்சை பேச்சுகளை நீ பேசினாலும், நான் வந்து எப்பயுமே பெண்களை மதிக்கிறவன். தங்கச்சின்னு சொல்லிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் தங்கச்சி தான். நீ வந்து அண்ணேன்னு சொல்லிட்டு அண்ணன் கூடயே வந்து எல்லாம் பண்ணுறவ போல். அதனால தான் இவ்வளோ தூரம் கேவலமாக பேசுகிற. நான் இப்பயும் சொல்கிறேன், உன் புருஷனை பற்றி நான் எந்த பேச்சும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு பொண்டாட்டி வந்து இந்த மாதிரி மாடியில் உட்காந்துக்கிட்டு அவுத்து போட்டுக்கிட்டு அரைகுறையா, நேற்று நானும் தான் பார்த்தேன் உன்னோட லைவை, படு கேவலம். வா இப்படியா வல்கராக வந்து காலை காட்டிக்கிட்டு, காலை கப்பையை விரிச்சுக்கிட்டு, பாடியை காட்டிக்கிட்டு, ஜட்டியை காட்டிக்கிட்டு, இதுக்கு பேர் லைவா? இதெல்லாம் போட்டுக்கிட்டு நீ வந்து இப்போ வீடியோ போட்டு இப்படி சம்பாதிக்கணுமா? இப்படி கேவலப்பட்ட பொழப்பு பொழைச்சி நீ வந்து சாப்பிடணுமா அப்படின்னு சொல்லித்தான் நான் உன்னையே கேட்குறேன். இது நல்லதே கிடையாது, நிறுத்திக்க. தேவையில்லாமல் வந்து இப்போ பிரச்சனையை வந்து நீ வந்து வேறு பக்கம் டைவெர்ட் பண்ணி கொண்டு போகிற, ரைட்டா? சும்மா இருக்கிற சூர்யாவை நீ சொரிஞ்சு விட்ற. நேற்று எனக்கும் சூர்யாவுக்கும் பல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி ஓம் பிரச்சனை வந்தவொடனே நாங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமை ஆகிட்டோம். இது எதுக்கு தேவையா? இது ஒரு வகையில் எங்கேயோ போய் எங்கேயோ நான் நேற்று நைட் இருந்த ஆத்திரமே வேறு. சாயங்காலம் 6 மணி லைவ் போட்டு முடிக்கும்போது எனக்குள்ளே இருந்த வேதனைகள், வலிகள் இதெல்லாம் வேறு. நேற்று உனக்கும் அவளுக்கும் சண்டை நடந்து சூர்யா எனக்கு சப்போர்ட் பண்ணி அவ்வளோ தூரம் பேசினோடனே என் மைண்டு வேறு மாதிரி மாறுது. இதுக்கெல்லாம் காரணம் யார்? நீ தான். எங்கே சாமி இருக்க நீ? எதுக்கு சாமி உனக்கு இந்த வேலை? தேவையில்லாமல் வந்து நானே அவளை விட்டு பிரிஞ்சு வெளியே போகலாங்கிற நினைக்கிற நேரத்தில் நீ வந்து எதையா ஒரு விஷயத்தை போட்டு ஒரு சம்பவம் பண்ணிட்டு போயிடுற. இதனால் பாதிப்பு பாரு. சரி, நான் இன்னொன்று சொல்கிறேன், நீ கேட்டதுக்கு இப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது முக்கியமான விஷயம். இதை மாத்திரம் நான் சொல்லிவிட்டு இதை முடிச்சுக்கிறேன். அதாவது இவனோட மகன் படத்தை வந்து போட்டிருக்காங்க, இவனுடைய பொண்டாட்டி படத்தை வந்து போட்டிருக்காங்க. இதெல்லாம் போட்டு இன்னமும் இவன் வந்து எந்த கவலையும் இல்லாமல், எந்த சூடு சொரணமே இல்லாமல் எப்படி இப்படி வாழ்கிறான், எப்படி இவன் சோறு திங்கிறான், எப்படி இவன் தூங்குறான், எப்படி இவன் சிரிக்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்குறியே. நான் உன்னையே கேட்குறேன் திருப்பி. இதே வந்து உலகத்திலேயே மிக மிக மட்டமான ஒரு படம் உன் அருணாக்குடி படம்.
நீ வந்து அருணாக்குடியோட உன்னோட வீடியோ இதை இப்போ என் பையன் என் மனைவி வீடியோவாவது சின்ன சின்ன இந்த சேனலில் என்னை இங்கே எங்கள் மேலே பரப்புனது அவதூறுன்னு தெரியும். எங்கள் மேலே வந்து ஒருத்தவங்க பழி வாங்குகிற நோக்கத்தோட வேணும்னே பிளான் போட்டு இதை பண்ணியிருக்காங்கங்கிறது என்னுடைய தங்கச்சிகளுக்கும் என் மாப்பிள்ளைகளுக்கும் தெரியும். அதனால தான் என் மாப்பிள்ளைகளும் என் தங்கச்சிகளும் சரி அண்ணன் மேலே எந்த தப்பும் இல்லை, அண்ணி மேலே எந்த தப்பும் இல்லை, சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த மாதிரி சதி வலையில் சிக்கிட்டாங்கன்னு சொல்லி அவங்க இருக்கிறதுனால தான் நான் மன நிம்மதியோட ஜாலியாக இருக்கேன், சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ எல்லாத்தையும் அவுத்து போட்டு காட்டி அம்மனம்மா வீடியோ பூரா வைரல் ஆகி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் பார்த்தும் நீ சிரிக்கலையா? நீ டொங்கு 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 டொங்குன்னு இந்த மாடியே உடையிற அளவுக்கு ஆடலையா? தையத்தக்கா தையத்தக்கான்னு உன் மாடியில் குதிக்கலையா? இல்லை உன் புருஷனுக்கு இது தெரியாதா? பல கோடி பேர் பார்த்த வீடியோ உன் புருஷன் அவ்வளோ வியாக்கியானமாக பேசுகிறான்ல, அவ்வளோ வியாக்கியானம் பேசுகிறவனுக்கு இந்த வீடியோ தெரியாதா? பார்த்துருக்க மாட்டானா? பார்த்துருப்பான்ல. அப்போ பார்த்துட்டும் அவன் வந்து மானங்கெட்டு சூடு கட்டு சுரணை கட்டு உன் கூட ஒருத்தன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது நான் எதுக்கு போய் தொங்கணும்? நான் எதுக்கு கலங்கணும்? நான் ஏன் கவலைப்படணும்? நீ ஒரிஜினலாகவே உன் வீடியோவில் எல்லாத்தையும் காட்டிட்ட. அப்படி இருக்கிற நீயே என்ன வந்துக்கிட்டு அப்படியே எல்லாம் எதுவும் தெரியாத மாதிரி டப்பாங்குத்து ஆடிக்கிட்டு திரியிற, எதுவுமே நடக்காத மாதிரி அப்படியே நீ நடிக்கிற. அப்போ நான் வந்து சாதாரண விஷயம், நீ பண்ண விஷயத்துலேருந்து 0.01% கூட கிடையாது என் மேட்ரு, ரைட்டா? சாதாரண என்னது சூழ்ச்சி வலையில் சிக்கிட்டாங்க. நாங்கன்னா வந்து சுதாரிப்பாக இருப்போம், நானாக இருக்கட்டும் சூர்யாவாக இருக்கட்டும். அது ஒன்றும் தெரியாமல் போய் சுமியும் என் மகனும் சூழ்ச்சி வலையில் சிக்கிட்டாங்க. இதுக்கெல்லாம் வந்து நான் கவலைப்பட மாட்டேன். அதிலேருந்து எப்படி அவங்கள வந்து ரிலீவ் ஆகி காப்பாற்றி கூப்பிட்டு வரணுங்கிறது எனக்கு தெரியும். நாங்கள் மன உளைச்சலாகி சாவணுமா, தூக்குல தொங்கணுமா? ஆளும் மூஞ்சி முகரையும் பாரு. நான் அப்போ தான் சொல்லுவேன், இந்த நாய் இவ்வளவு ஆபாசம் காட்டின இந்த நாயே என்ன ஊருக்கு உலகத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கும்போது நான் எதுக்கு மச்சான் சாவணும்? நான் கேட்பேன்ல. இந்த ஒரு பேட்டியில் கேட்ட மாதிரி தான், நீ ஏன் எப்படி மச்சான் உயிரோடு இருக்க அப்படிம்பாங்க. இந்த எல்லாத்தையும் இழந்துட்டு, இல்லை மச்சான் எல்லாத்தையும் இழந்துட்டு இந்த நாயே நாதாரி நாயே டங்கு டங்குன்னு ஆடிக்கிட்டு கிடக்கும்போது இந்த நாயே உயிரோடு இருக்கும்போது நான் ஏன் சாவணும்னு சொல்லி நான் கேட்பேன், ரைட்டா? அதனால் அமைதியாக உன் டோக்கனை மூடிக்கிட்டு உன் வேலையை பாரு. அடுத்து இந்தா அவளை நீ சும்மாவே ஆடுவ, அந்த சூர்யாவை சொரிஞ்சு விட்டுட்ட, இனி அடுத்து உன் மேலே அவள் நடவடிக்கை எடுக்க போகிறாளாம், அதுக்கு உண்டான முயற்சியெல்லாம் இறங்கிட்டா. இந்தா இப்போ நான் வந்திருக்கேன், என் கூடவே தான் வந்திருக்கா. இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை உன் மேலே தான். எப்போ என்ன பண்ண போகிறாங்கிறது எனக்கே தெரியலை. பல பேர்கிட்ட பேசி வச்சுருக்கா, வக்கீல்கள்கிட்ட பேசினா, இன்னும் சில பேர்கிட்ட பேசினா, ஆலோசனை நைட்டு பூரா அவள் தூங்கலை. 3-3:30 மணி ஆச்சு, அவள் பேசிக்கிட்டே இருந்தா. நான் பாட்டுக்கு தூங்கிட்டேன். இனிமேல் அவளுக்கும் உனக்கும் ஆச்சு பாருங்கள். ஆனால் அவள் விஷயத்தில் நான் கூட வருவேன். ஏன்னா இதில் என்னையும் தன் இழுத்துருக்க, உன்னை விட மாட்டேன், கூடவே வருவேன். சட்டம் தன் கடமையை செய்யும். உன் வீடியோவை அன்றைக்கே நான் போனப்போ நான் தான் தடுத்தேன்.
வேணாப்பா, அந்த பிள்ளை புள்ள குட்டிக்கார பிள்ளை, ரெண்டு பொம்பளை பிள்ளைய வச்சுருக்கு, போது விடு அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் கூப்பிட்டு வந்தேன். இப்போ நீ பழையபடி நீ திருப்பி ஆரம்பிச்சிருக்க. திருப்பி இதுக்கு வந்து நான் எண்டு கார்டு போட முடியாதுப்பா. உங்கள் பாடு சூர்யா பாடு, நீங்கள் பார்த்துக்கங்க. பாய், எனக்கு நிறைய வேலை இருக்குது இன்றைக்கி. டேக் கேர் மக்களே. ஈவினிங் 6 மணிக்கு சந்திப்போம். பாய்.